அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி மரக்கறி போட்டு ரொட்டி செய்து பொரிச்செடுத்துருக்கிறோம். அது எப்படி செய்யறேன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு நான் முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து கோதுமை மாவு ஒரு கப் எடுக்கிறேன். விற்காத பச்சை கோதுமை மாவு. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். அடுத்து கேரட் ஒன்று வெட்டி வச்சுக்கேன், லீக்ஸ் ஒன்று வெட்டி வச்சுக்கேன், வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒன்று 4 வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கேன், கறிவேப்பிலை, செத்தல் மிளகாய் இவ்வளோ போட்டிருக்கிறேன். இவ்வளோத்தையும் இந்த மாவுக்குள்ளே சேர்க்கிறேன். அடுத்ததாக ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். மாவும் மரக்கறியலும் ஒன்றா சேரணுமென்றக்காண்டி தான் சேர்க்கிறேன். இல்லாட்டி மரக்கறியல் மாவோட ஒட்டி கொண்டிக்காமல் கலண்டுரும். அதனால் இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு தேக்கரண்டி தான் சேர்த்துறேன். இப்போ இதுக்குள்ள தண்ணி நார்மலாக நார்மல் குளிர் தண்ணி சேர்க்கிறேன். ஃப்ரிட்ஜில் இல்லாத நார்மல் தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுப்பேன். கையை விட்டு பிசைஞ்சு எடுப்போம். இப்போ நம்ம சரியான பதத்துக்கு வந்துட்டு இப்போ இதை இப்படியே 2 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட போகிறேன். இப்போ எண்ணெய் எப்போ தொட்டு மேலால் இதாண்டிட்டு ட்ரஃப் பண்ணிட்டு தான் இப்படியே 2 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட போகிறேன். இப்போ நான் உங்களை 2 மணி நேரத்தை பிறகு காட்டுறேன். இப்போ நான் 2 மணி நேரம் ஆகிட்டுது. பாருங்கம்மா, நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ மா தட்டுறதுக்கு இடையில் நான் உங்களுக்கு அடுப்பில் பாத்திரம் பண்ணி வச்சு அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி கொதிக்க விட்டுருக்கிறேன். பாருங்க, கையாலேயே நார்மலாக ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுத்தோம்னா, ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுத்தோம்னா எங்களுக்கு பொரிச்செடுத்த ரொட்டி வந்து தயாராகிடும். சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் எல்லா மரக்கறியும் சாப்பிடாயினம். அவைக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ஒரு evening snacks ஆகவும் இருக்கும். இல்லை நீங்கள் break fast டாகவும் செய்து சாப்பிடலாம். இப்போ பாருங்க, 2 பக்கம் பொரி பட்டுட்டுது. இறக்கி நான் ஒரு பாத்திரத்துக்குள்ளே போடுறேன். எப்படி நாங்கள் ஒரு ரொட்டியும் பொரிச்செடுத்தோம்னா எங்களுக்கு ரொட்டிகள் தயாராகிடும். Thank you.